Welcome to Kombai Studios. Hi guys, welcome back to Kombai Studios. நான் உங்கள் கோம்பை சிவா. இது பார்த்தீங்கன்னா பைரவா பெட்ஸ்காரின் மற்றொரு படைப்பு. அருமையான ஒரு வீடியோங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கேப் போட்டுட்டேன், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் வீக் கேப்பு. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு இரண்டு முறை நல்ல வீடியோவாக, ஒன்று லைவாக இருக்கும், இல்லைன்னா மற்ற வீடியோஸ் நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவேன். வாரத்துக்கு ஒரு நான்கு வீடியோக்கள் அப்படின்ற முறையில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான், வீக்கெண்ட் டேஸில் மட்டும்தான் வீடியோஸ்கள் வரும். ஸோ ஏன்னா ஒரு சில ஒரு மோட்டிவேஷன், மக்கள் எப்படி நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து அந்த அந்த ஒரு நாலு வீடியோ, வாரத்துக்கு நாலு வீடியோ அப்படின்ற மாதிரி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக எதிர்பார்த்துருங்க. அது லைவாக கூட இருக்கலாம், அல்லது வந்து நல்ல கிவ் அவே அந்த மாதிரி வீடியோஸும் இருக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கிவ் அவே வீடியோ தான். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் தான் கொண்டு போகணும். ஸோ அது உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வீடியோக்களை போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிவ் அவே வீடியோ. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய, மான்ஸ்டர் ஃபிஷ் இல்லைனா கூட மான்ஸ்டர் ஃபிஷ் அளவுக்கு நாம் வைத்து வளர்க்கக்கூடிய மீன்களை ஒரு கிவ்அவேவாக நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது தான், நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொடுக்கலான்றது தான் கண்டென்ட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு கோரா, அதாவது என்கிட்ட வந்து எக்ஸ்லே பண்ணி ஃப்ரைஸ் ஹேட்ச் ஆகி அந்த ஒரு ஹேட்சான ஃப்ரைஸை வந்து தனியாக ஒரு இதில் நான் போட்டு பேசுக்காக ஒரு பேசினில் போட்டு நம்மளுடைய டப்பில் போட்டு வளர்த்துட்டு வரேன். ஸோ அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டெத் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் இப்போ நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லா வீடியோவும் பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளே போயிட்டு கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் புரியும் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் எப்படி வருது, அதோட கண்டினியூட்டியாக என்னன்றதெல்லாம் புரியும். ஸோ வித்தவுட் ஃபெயில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். மெயினாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் அவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கிவ்அவே நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலிருந்து இந்த திங்கக்கிழமையிலேருந்து செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஸோ அஞ்சு நாள் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கேன். இந்த அஞ்சு நாளுக்குள்ள நீங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு அனுப்புறதை பொறுத்து இந்த ஒரு நம்ம கிவ்அவே கொடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன்கள் நம்ம கிவ்அவேக்குன்னு பார்த்துங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வர்த்தான ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வர்த்தான பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா கோரா. இந்த கோரா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஏற்கனவே வந்து நம்ம எக்ஸு லே பண்ணி எக்ஸு ஹேட்ச் ஆகி அந்த ஃப்ரைஸை வந்து நான் தனியாக எடுத்துட்டேன். எடுத்து இப்போ நான் வந்து அதை க்ரூம் பண்ணிகிட்ருக்கேன். அந்த கோராவுடைய இது இது பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. அந்த இன்னொரு கோரா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா கொஞ்சம் க்ளோஸில் ஜூம் பண்ணி காமிங்க. இது ஃபீமேலு, இதை போது பாருங்கள். இந்த இந்த ஒரு ஃபீமேலையும் அந்த ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய, ஒயிட் இல்லை அல்பினோ, அதில் இருக்கக்கூடிய ஒரு மேலும், இது ரெண்டு தான் வந்து ப்ரீட் பண்ணி எல்லோ கலர் கோரான்னு சொல்லியிருப்பேன், அந்த கோல்டன் எல்லோன்ட்டு. அது அல்பினோ கட்சியில் பார்த்தாரு. ஆக்சுவலி அல்பினோ கோல்டுன்னு சொல்லலாம். ஸோ அதுதான் மேலு, அந்த ப்ளூ கலர் உண்டானது தான் ஃபீமேலு. அப்புறம் ரெண்டு ஷார்க் இருக்கும் அதில் இடையில பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஷார்க்கு ஒரு ஜுவல்.
ஜுவல் ஃபிஷ் இருக்கும் பாருங்கள். என்கிட்ட ஏற்கனவே நான் ப்ரீட் போட்டு ஃபெயிலியர் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. அந்த ப்ரீடில் இருக்கக்கூடிய ரெண்டுமே ஃபீமேல்ஸாக இருந்ததுனால ஒரு ஃபீமேல் என்கிட்ட ஹோல்ட் ஆகிடுச்சு, ஒரு ஃபீமேல் டெத் ஆகிடுச்சு. ஸோ இன்னொரு ஃபீமேல் இருக்குது. அந்த ஒரு ஃபீமேலும் அப்புறம் ஒரு ஷார்க்கு, நல்லா ஒரு நாலு இன்ச்சு இருக்கக்கூடிய ஷார்க்கு, நல்லா க்ளோஸில் காமி ஷார்க்கை. அதில் இருக்குது பாருங்கள், அது லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், அந்த ஷார்க்கு தெரியும். அது இருக்குது பாருங்கள், உள்ள கீழே இருக்குது. நல்லா ஜூம் பண்ணால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். இது கோரா, இது ஆக்சுவலி அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோரா இருக்குது. ஸோ இந்த ஒரு நாலு மீன்களாகப்பட்டது ஒரு ஐநூறுரூவா. பார்த்தீங்கன்னா கோரா வந்து ப்ரீடிங் பேரு, இது வந்து ப்ரூவன்டு பேர் அப்படின்னு சொல்கிறதுனால அதுக்கு வந்து நம்ம ஒரு டூ ஃபிஃப்டியும், ஷார்க் வந்து ரொம்ப ஒரு நாலு இன்ச்சு சைஸ் இருக்கிறதுனால அது ஒரு ஃபிஃப்டி ருபீஸும், த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஒரு டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஒரு fifty, three hundred four hundred value இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஜுவல் வந்து அது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ். அது நல்லா வந்து பெரிய சைஸ் உண்டான அந்த ஜுவல்லு பார்க்குறீங்க. அந்த ஃபீமேலு நீங்கள் ஒரு மேல் போட்டு நீங்களும் ப்ரீட் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம். இந்த ஃபீமேல் தான், அதுவும் ஒரு ஃபீமேல் இருக்குது, ஜுவல் ஃபீமேல். ஸோ நாலு மீன் இருக்குது, four hundred worth. Each piece hundred rupees தான் காஸ்ட் நான் வந்து சொல்லியிருக்கேன். அது வந்து நம்மளுக்கு கிவ்அவேவாக கொடுக்க போகிறேன். இப்போ வந்து நான் இந்த கிவ்அவே நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸை பொறுத்து அந்த கிவ்அவே உங்களுக்கு அமையும். நல்ல கமெண்ட்ஸாக இருக்கக்கூடிய கமெண்ட்ஸுகளுக்கு நம்மளே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்லி உங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் பேசி வீடு இந்த வந்து சர சரௌண்டிங்ஸில் K K Nagar surroundings, Ashok pillar surroundings, இதுக்குள்ளே இருக்கக்கூடியது வெஸ்ட் மாம்பலம், இந்த சரௌண்டிங்ஸில் நம்மளே வந்து டெலிவரி பண்ணுவோம், வீட்டில் டெலிவரி பண்ணுவோம். அது ஒரு நம்ம அட்வான்டேஜ் கொடுக்குறோம் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நம்ம பார்க்கக்கூடிய மக்களுக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு சப்ஸ்கிரைபர்களுக்கு இந்த ஒரு கிவ்அவே ஆஃபரு. எனக்கு வந்து அந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்றது சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணி அதில் சென்ட் பண்ணிடணும். நீங்கள் வந்து என்னுடைய சப் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி சென்ட் பண்ணிங்கன்னா, ஸோ நீங்கள் இப்போ கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த கிவ்அவே ஆஃபரு உங்களுக்கு உண்டானது. கண்டிப்பாக நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த சரௌண்டிங்ஸ்குள்ளேயே எடுத்து வந்து டோர் டெலிவரி பண்ணுவோம். இல்லை நம்ம அசோக் பில்லர் சுற்றி இருக்கக்கூடிய கே கே நகர் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் யாராவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டானது கமெண்ட்ஸ் தான் பாஸ் பண்ணால் வேறு ஒன்றுமே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை பற்றி எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தெரியும் உங்களுக்கு, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோஸில். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் உள்ளே போயிட்டு என்னுடைய வீடியோஸ்லாம் பாருங்கள். இப்போ அடுத்தபடியாக நான் வந்து வாட்ஸ்அப் நம்பரையும் சொல்கிறேன். Double nine six two five seven zero double one four. திருப்பி சொல்கிறேன், double nine six two five seven zero double one four. இது வந்து ஒரு வா இதுலேருந்து ஒரு அஞ்சு நாள் டைமு. எனக்கு சனிக்கிழமை வந்து சேர்ந்துடணும். எல்லா கமெண்ட்ஸும் சனிக்கிழமை நைட்டுக்குள்ளே வந்து சேர்ந்துடணும். அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணது உண்டான அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வைங்க. ஸோ எந்த ஒரு கமெண்ட்ஸ் ரொம்ப அழகாக இருக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த ஒரு இதை நம்ம ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். அடுத்து ஒரு மாலியை வச்சுருக்கோம், ஒரு ஒரு ஏ எட்டு மாலி இருக்கும். அது வந்து செகண்ட் ப்ரைஸ் ரன்னர்ஸ் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய ரன்னர்ஸ், நல்ல கமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய இன்னொரு கமெண்ட்ஸ்க்கு ரன்னர் அப்னு சொல்லி அந்த ஒரு மாலியை கொடுக்க போகிறோம். ஸோ ரெண்டு நல்ல ஆஃபர், நல்ல ஒரு அருமையான ஒரு வீடியோ இது. உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிவ்அவே தான் இது, ஆக்சுவலி கிவ்அவே வீடியோ.
ஸோ உங்களுக்கு மாலி வேணும்னாலும் எட்டு மாலி இருக்குது. எட்டு மாலி வேணும்னாலும் மாலிஸ் நல்ல மாலிஸு எல்லாமே ப்ரீட் சைஸ் மாலிஸு ப்ரீடாயும் இருக்குது. வயிறு ஃபுல்லாக அதை நான் காமிக்கல, பட் இருந்தாலும் நான் ஓரலாக சொல்லிக்கிறேன். நல்லா சைஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு உள்ளது தான் இருக்குது. சின்னது எதுவுமே கிடையாது. இதில் வந்து நல்ல ஒரு அந்த ஒரு இந்த மாலிஸ் பலூன் மாலின்னு சொல்லுவாங்க, அந்த மாலி அதில் இன்க்ளூட் இருக்குது. ஒயிட்டு மாலி ஒரு பேரு, பிளாக் மாலி பலூன் மாலி ஒரு பேர், ரெண்டு பேர் இருக்குது. அது இல்லாமல் ஒரு பாண்டா ஃபீமேல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு டெயில் பிளாக் மாலி இருக்குது. இன்னொன்று அந்த ஒரு பலூன் மாலி பிளாக் இருக்குது. ஸோ டோட்டலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டு மீன்கள் உங்களுக்கு வந்து செகண்ட் ரன்னர்ஸ் அப்பாக ரன்னர்ஸ் அப்பாக கொடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு கமெண்ட்ஸ் அனுப்புங்க. நல்ல கமெண்ட்டுக்கு இந்த கிவ்அவே நாங்கள் ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வின்னர்ஸ் அப்பு, இன்னொன்று ரன்னர்ஸ் அப்பு. வின்னர்ஸ் அப்புக்கு இந்த ஒரு கிட்ட சோழ மறுபடியும் ஒரு காமி காமிக்கலாம் காமிங்க, ஒரு மறுபடியும் ஒரு காமிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நாலு மீன்கள். மான்ஸ்டருக்கு அடுத்த அடுத்த ஒரு இதில் நிலையில் இருக்கக்கூடிய சிக்லெட்ஸ் ஐட்டம். அதில் ஜுவல் இருக்குது, கோரா இருக்குது, அப்படியே பார்த்தீங்கன்னா ஷார்க் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்லெட்ஸ் ஐட்டம். இது உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸாக நாங்கள் தர போகிறோம். ஃபஸ்ட்டு கிவ்அவே. ரெண்டாவது கிவ்அவே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாலி ஐட்டம் எட்டு எட்டு மாலிஸ் ரெண்டாவது ரன்னர்ஸ் அப்பு கொடுக்க போகிறோம். இதே ஃபார்மாலிட்டிஸ் தான். நீங்கள் கமெண்ட்ஸ் அனுப்பணும். எந்த கமெண்ட்ஸ் கொண்டாந்து வின்னர் ரன்னர் அப் அப்படின்ற மாதிரி நான் கொடுக்க போகிறோம். ஸோ எண்ட் பண்ணிக்கலாம் அந்த வீடியோவை. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதிர்பார்த்து காத்திருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது அனுப்பிச்சு வைங்க. Bye guys, take care, see you, bye.